இன்று பிரதோஷம், மாத சிவராத்திரி, தை 14. மிகவும் சிறப்பு வாய்ந்த சோமவார பிரதோஷம். சிவனையும் நந்தியும் வழிபாடு செய்ய வேண்டும். சிவனுக்குரிய வழிபாடுகள் விரதங்களில் மிகவும் உன்னதமானது பிரதோஷ வழிபாடு. பிரதோஷ விரதம் என சிவபுராணம், விஷ்ணு புராணம் உள்ளிட்ட புராணங்களும் பிரதோஷ மகிமையை போற்றி சொல்கின்றன. பிரதோஷத்தன்று சிவனை வழிபட்டால் 7 ஜென்மங்களில் செய்த பாவங்கள் போகும் என்பது நம்பிக்கை. பிரம்மஹத்தி தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கும் மற்றும் மன நிம்மதி, மன வலிமை, மன தெளிவு, உடல் ஆரோக்கியம் அனைத்தும் கிடைக்கும். பிரதோஷமன்று வழிபட்டால் ஒரு வருடம் சென்று கோவிலை தரிசித்த பலன் கிடைக்கும். சிவனுக்குரிய வழிபாட்டில் மகா சிவராத்திரிக்கு அடுத்தபடியாக முக்கிய இடம் பிடிப்பது பிரதோஷ வழிபாடு. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரும் திரியோதி திதி அன்று மாலை 4:30 முதல் 6 மணி வரை காலநிலத்தை பிரதோஷ காலம் என்கிறோம். சிவபெருமான் ஆலகால விஷத்தை குடித்து உலக உயிர்களை காக்க நீலகண்டனாக காட்சியளித்த சமயத்தில் தேவர்கள் சிவனை வழிபட்டனர். அவர்களுக்கு நந்தியின் இரு நம்புகளுக்கும் இடையே சிவன் காட்சி தந்த காலமே பிரதோஷ காலம். அனைத்து விதமான பாவங்களையும் தோஷங்களை நீக்கி.